சின்ன வயசுல இருந்தே உலக வரைபடத்தை பார்த்திருப்போம். உலக வரைபடம் அப்படின்னு சொன்ன உடனே எல்லா நாடுகளுமே வந்து அந்த உலக வரைபடத்துல இருக்கும். சரி, அதே மாதிரி தான் அந்தந்த நாடுகளினுடைய வரைபடங்களும் பார்த்திருப்போம். இந்திய வரைபடத்தை நிறைய பேர் பார்த்திருப்பாங்க இல்லையா? அந்த வரைபடத்துல பாத்தீங்க அப்படின்னா நாட்டுல எந்த பகுதியில எந்த மாநிலம் இருக்கு அப்படின்னு சொல்லி அழகா மார்க் பண்ணிருப்பாங்க. இந்திய எல்லையை அழகா வடிவமைச்சு கொடுக்கக்கூடிய அந்த படத்துல பாகிஸ்தானோ நேபாளமோ எல்லைகள் வந்து குறிக்கப்பட்டிருக்காது. ஆனா ரொம்ப காலமா இந்திய வரைபடத்துல பாத்தீங்க அப்படின்னா இலங்கை நாட்டினுடைய வரைபடம் இருக்கிறத நீங்க பார்த்திருப்போம். இலங்கை அப்படின்றது தனியான ஒரு நாடுதான். இலங்கை மேல இந்தியாவுக்கு எந்த ஒரு உரிமையோ அதிகாரமோ இல்ல. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல எதுக்காக இந்திய வரைபடத்துல இலங்கையும் இருக்கு அப்படின்னு சொல்லி எப்பயாவது நீங்க யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இலங்கையை இந்திய வரைபடத்துல காட்டுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா கடல்சார் சட்டம் தான். இலங்கையை இந்திய வரைபடத்துல காட்டல அப்படின்னா அது கடல்சார் சட்டத்தை மீறின ஒரு விஷயமா இருக்கு. இந்த காரணத்தாலதான் இந்தியாவினுடைய எந்த ஒரு அதிகாரப்பூர்வ மேப்லையும் இலங்கை வந்து காட்டப்படுது. இந்த சட்டத்தின் அடிப்படையில இலங்கையும் தன்னுடைய மேப்ல இந்தியாவினுடைய சில பகுதிகளை கண்டிப்பா காண்பிக்கணும். சோ இதுதான் அதுக்கான ரீசனா இருக்கு. இந்த விஷயம் தெரியாதவங்க வந்து கண்டிப்பா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த தகவல். அதே மாதிரி இந்த ஒரு விஷயம் தெரியாத உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அது மாத்திரம் கிடையாது, இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க.